Welcome to Aroma YouTube channel. YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெண் என்பவள் அப்படிங்கிற தலைப்பிலேருந்து நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஆணுக்கு பெண் என்பவள் அம்மாவா, தாரமாக, மகளாக, தங்கையாக இத்தனை விதமான அவதாரங்களை எடுக்கிறாள். இப்போ ஒரு வீட்டில் பெண் குழந்தை பிறந்துட்டாலே எங்கள் வீட்டில் தேவதை பிறந்திருக்கு, ஏஞ்சல் வந்திருக்குன்னு அந்த குழந்தை வளர வளர அவ்வளோ ஒரு சந்தோஷமாக அந்த குழந்தை என்னெல்லாம் கேட்குதோ எல்லாமே வாங்கி கொடுக்குறாங்க. இன்னும் கூட்டு குடும்பமாக இருந்தாக்க சொல்லவே வேண்டியதில்லை. தாத்தா, பாட்டி, அப்பா, அம்மா, சித்தி, சித்தப்பா, பெரியம்மா, பெரியப்பா, அத்தை, மாமா, அக்கா, அண்ணன், இப்படி இத்தனை பேருக்குள்ளையும் அந்த பெண் ஒரு தேவதை மாதிரி வலம் வர்றா. எல்லாரும் பார்த்து பார்த்து செய்கிறாங்க அந்த பெண்ணுக்கு. என்னெல்லாம் பிடிக்கும், என்னெல்லாம் வேணும், தூங்கி எந்திரிக்கும் போதே அந்த பொண்ணோட ஃபேவரேட் எதுவோ அதோடு தான் அந்த பொண்ணை எழுப்புவாங்க. இப்படிலாம் வளர்ந்து ஒரு தேவதையாக வளர்ந்து கஷ்டம்னா என்ன, சண்டைனா என்ன, கவலைனா என்ன, குடும்பம்னா என்ன, இப்படிலாம் எதுக்குமே தெரியாமல் ஒரு செல்ல கிளி மாதிரி வளர்ந்து திடீர்னு அந்த பொண்ணுக்கு ஒரு நாள் கல்யாணம் அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா அந்த பொண்ணு இத்தனை உறவுகளையும் இத்தனை வருஷமாக பார்த்து பார்த்து ஒரு பூவை பார்த்து பார்த்து வளர்க்குற மாதிரி வளர்த்துட்டு திடீர்னு அவங்களையெல்லாம் பிரிஞ்சு ஒரு நாள் ஹஸ்பண்ட் வீட்டுக்கு போகிறா அப்படின்னா அவள் மனதளவில் எவ்வளோ ஒரு பாதிப்படைஞ்சிருப்பாள். முழுமையாக விட்டு வர முடியாது இல்லையா? அவள் உடல் ரீதியாக இங்கே வந்திருப்பாள், மனசு பூரா இங்கே தான் இருக்கும். அப்படி ஒரு சூழ்நிலையில் அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கு வந்திருக்கும்போது இங்கே மாமனார், மாமியார், ஹஸ்பண்டு, அந்த ஃபேமிலியில் இருக்கிற எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேரும் அந்த பொண்ணை அன்பால் அரவணைக்கணும். அவங்களுக்கு வந்து என்னெல்லாம் சொல்லி கொடுக்கணுமோ அதெல்லாம் பாசமாக சொல்லி புரிய வைக்கணும். ஆர்டர் போடக்கூடாது. எனக்கு இதுதான் வேணும், நீ இப்படி தான் செய்யணும். அதாவது அந்த பொண்ணு வந்து ஒரு நாளும் நம்ம அம்மா அப்பா இத்தனை சொந்தங்களை விட்டுட்டு நாம் வந்து இப்படி வந்து இவங்க வந்து அதிகார தோரணையிலே நம்மளை நடத்துகிறாங்களே அப்படின்னு ஃபீல் பண்ணாத அளவுக்கு நாம் வந்து பார்த்துக்கிட்டோம். நம்ம சொல்லலாம், எனக்கு இதுதான் பிடிக்கும் இதை செய்யுமா, அதுதான் பிடிக்கும் அதை செய்யுமா அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு ஒரு சொல்ல வேண்டிய ஒரு முறை இருக்குது இல்லையா? எப்படி சொல்லணுமோ அப்படி சொன்னால் அந்த பொண்ணு புரிஞ்சுக்குவா. அதை விட்டுட்டு 4 பேர் இருப்பாங்க, 4 பேருக்கும் 4 விதமான சட்னி வேணும்பாங்க. ஒருத்தவங்களுக்கு ஹஸ்பண்டுக்கு தக்காளி சட்னி தான் வேணும், எனக்கு தேங்காய் சட்னி வேண்டாம். நாத்தனார் வருவாங்க, எனக்கு சாம்பார் தான் வேணும், சட்னி வேண்டாம். மாமியார் வருவாங்க, எனக்கு இதெல்லாம் வேண்டாம், இட்லி பொடி தான் வேணும், நல்லெண்ணெய் வச்சு. இப்படி ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு விதமாக கேட்கும் பொழுது அதை ஃபஸ்ட்டே சொல்லிடணும்ல, எங்களுக்கு இதுதான் வேணும் இப்படி செஞ்சுருங்கன்னு சொல்லி. அதெல்லாம் விட்டுட்டு அவங்க எல்லாமே செஞ்சு கொண்டு வந்து சாப்பிட வரும்போது எனக்கு இதுதான் வேணும், இப்படி தான் செய்யணும். என்னத்தை வளர்த்தாங்க உங்கள் அம்மா அப்பா, இது கூட தெரியாமல் ஒரு இது கேட்டு செய்ய மாட்டியா? ஒரு சட்னியோ சாம்பாரோ செய்கிறதுக்கு முன்னாடி கேட்டு செய்ய மாட்டியா? இப்படிலாம் வந்து அதிகார தோரணையில் சொன்னால் அந்த பொண்ணு என்ன செய்வா? உட்காந்து ஓன்னு தான் அழ முடியும். நம்ம அப்பா வீட்டில் இப்படி வளர்த்தாங்க, நான் அப்படி வளர்ந்தேன், இப்படி கொண்டாந்து தள்ளிட்டாங்களே அப்படின்னு சொல்லி. அதாவது ஒரு செடியை இப்போ இந்த மிளகா கண்ணெல்லாம் பார்த்திங்கன்னாக்க அந்த விதையெல்லாம் கொண்டு வந்து பதியம் போட்டு பாவி வைப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் பெருசாக வந்தோடனேயும் ஒரு நாள் அதை எல்லாத்தையுமே பறித்து அதுக்கப்புறம் அது எவ்வளோ தோட்டத்தில் அந்த மிளகா செடியை வைக்கணுமோ அவ்வளோ தோட்டத்துலேயும் சின்ன சின்னதாக குழி வெட்டிட்டு அந்த அதில் 1 1 2 2 இப்படி வச்சுக்கிட்டு போவாங்க. அது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வாரத்துக்கு அப்படியே இலையெல்லாம் கொட்டி குச்சி மட்டும்தான் இருக்கும். ஒரு வாரம் 2 வாரம் ஆகும், சின்னதாக வந்து துளிர் விட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வரும். அதுக்குள்ளே அவ்வளோ பக்குவம் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து தண்ணிலாம் பாய்ச்சி மருந்தெல்லாம் அடித்து உரமெல்லாம் போட்டு அந்த வேர் புது இடத்துல போய் அது வேர் பிடிச்சி அது பெருசாக வந்து அது அது பூத்து காய்ச்சி அதோட பலன்களை நமக்கு முழுதாக கொடுக்கறதுக்கு 3 மாதம் 4 மாதம் ஆகும்.
அது புதுசாக இந்த இடத்துலேருந்து பிடுங்கி கொண்டாந்து அந்த இடத்துல வச்சா இந்த இடத்துலேருந்து வந்த இலை எல்லாமே கொட்டிரும், குச்சி மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 2 வாரம் 3 வாரம் ஆகும் அதுலேருந்து துளிர் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவ்வளோ உரம் போட்டு அவ்வளோ மருந்தடித்து அவ்வளோ பக்குவம் பண்ணோன்னா அது புதுசாக அந்த இடத்துலேருந்து முளைச்சி வர்றதுக்கு. அதே மாதிரி தான் ஒரு பெண் என்பவள் அம்மா வீட்டிலேருந்து புருஷன் வீட்டுக்கு வந்தால் அங்கே இருக்கிறவங்களாம் அன்போடவும் பாசத்தோடவும் அரவணைச்சால் மட்டும்தான் அவள் வந்து அங்கே வந்து இங்கே இருந்த சந்தோஷத்தை முழுவதுமாக அங்கே கொடுக்க முடியாட்டாலும் நமக்கு ஒரு அரைவாசினாலும் கொடுக்கலாம்ல. அந்த பொண்ணு புருஷன் வீட்டை பிடிச்சி நிமிர்ந்து நிற்கிறதுக்கு ஒரு 3 மாதம்னாலும் ஆகும். இதையெல்லாம் மறந்து இந்த சூழ்நிலைகள்லேருந்து முழுவதுமாக விடுபட்டு புதிய ஒரு சூழ்நிலைக்கு அந்த பொண்ணு தன்னை சரி பண்ணிக்கிறதுக்கு மாற்றிக்கிறதுக்கு ஒரு 3 மாதம் 4 மாதம்னாலும் ஆகும். அதுக்கிடையிலே வந்து அது மதிக்கலை, அது நம்ம சொல்கிறத கேட்க மாட்டேங்குது, திமிரு பிடிச்சது, இது எங்கேருந்து கொண்டாந்தது அப்படி இப்படின்னு பல மாதிரி பேர் வாங்கிரும் அந்த பொண்ணு. நல்லா தெரிஞ்சவங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, பாவம் இப்போ தானே வந்துச்சு புதுசு, ஒன்றும் தெரியாது சின்ன பிள்ளை அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் சில பேர் பாருங்கள் அதிகாரமாக பேசுவாங்க, அது என்ன யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்குது, அது இஷ்டத்துக்கு சொன்னாலும் திரும்பியே பார்க்க மாட்டேங்குது அப்படின்னு பல மாதிரி பேர் வச்சுருவாங்க. அதுக்குள்ளே அது மதிக்காது, அது இப்படி அப்படி அப்படின்னு சொல்லி அது ஒரு 4-5 பேர்னாலும் அந்த பொண்ணுக்கு வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் ஏதாவது ஒன்று சின்னதாக ஏதாவது ஒரு இது ஒரு பெரிய ஒரு தவறெல்லாம் இருக்காது. ஒரு சாப்பாட்டு விஷயத்துலையுமே வீட்டுக்குள்ளே வந்து ஒரு சின்னதாக ஏதாவது உப்பு கூட போட்டுருச்சோ ஏதோ ஒன்று பண்ணிருச்சுன்னு வளர்த்துருக்காங்க பாரு எப்படின்னு, ஏதோ ஒன்று ஒரு உப்பு கல் ஒன்று கூட போனால் அங்கே வரும் பேச்சு, வளர்த்துருக்காங்க பாரு எப்படி அப்படின்னு சொல்லி. அப்போ ஒரு பொண்ணு இத்தனை உறவுகளையும் பிரிஞ்சு நம்மளை நம்பி வர்றா, யாருன்னே தெரியாது. போய் கேட்டால் பொண்ணை பிடிச்சிருக்குனாங்க, கட்டி கொண்டு வந்துட்டாங்க, யாருன்னே தெரியாது அந்த பொண்ணு. அதுக்கு முன்னாடி அவங்களையெல்லாம் பார்த்தே இருக்காது. ஆனால் 20 வருஷமாக பார்த்து வளர்ந்தவங்களையெல்லாம் விட்டுவிட்டு அவங்க கட்டின அந்த மஞ்சள் கயிறை நம்பி ஊர் விட்டு இத்தனை கிலோமீட்டர் நம்பி வரும். ஆனால் அவங்க சொல்லுவாங்க அது யாரையுமே மதிக்காது, ஈஸியாக சொல்லிடுவாங்க. இது எல்லாம் தவறு. இந்த மாதிரிலாம் பேசாதீங்க. நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், நிறையா பெண்ணு அழுது அவ்வளோ சங்கடப்படுங்க. யாரையாவது ஏதாவது ஒன்று சொல்ல போகிறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி அவங்களும் நம்மளை மாதிரி தான், நம்மளை மாதிரி மனுஷங்க தான், நம்மளை மாதிரி பொண்ணு தான், எதுவும் சொல்லக்கூடாது. ஒரு பெண்ணுக்கு பெண்ணு தாங்க எதிரி, மாமியாரா நாத்தனாரா இத்தனை விதமாக அந்த பெண்கள் தான் அவ்வளோ பாடுபடுத்துங்க. சொல்லுவாங்க பெண்ணோட மனசு பெண்ணுக்கு தெரியாதானே, இப்போல்லாம் தெரியலை, உண்மை அதுதான். அந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு செய்யாதீங்க. நம்மளை நம்பி இத்தனை விதமான உறவுகளையும் விட்டு நம்ம கட்டுற ஒரே ஒரு மஞ்சக்கயிறை நம்பி இத்தனை கிலோமீட்டர் நம்ம கூட வர்றாங்க. விட்டுட்டு அவங்களையெல்லாம் விட்டுட்டு இத்தனை கிலோமீட்டர் தள்ளி வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்து நம்ம பாசமாக பார்த்துக்கிட்டோம்னாலே நமக்காக அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க. இப்போ சொன்னேன் பாருங்க, நமக்காக இத்தனை விதமான உறவுகளையும் விட்டுட்டு வராங்கன்னு. நம்ம அவங்கள பாசமாக சந்தோஷமாக பார்த்துக்கிட்டா நமக்காக அவங்க அத்தனை உறவையுமே எதிர்த்து நிற்பாங்க. பெண் என்பவள் மகா சக்தி மாதிரி. எப்படி பார்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு அவங்க நம்மளை பார்த்துக்கிருவாங்க. பெண் என்பவள் எப்போவுமே ஆராதனைக்குரியவள், போற்றப்பட வேண்டியவள். நம்ம வீட்டில் குல தெய்வமே அவங்க தான். பெண் இல்லாத வீடு வீடே கிடையாது. பெண் வந்து எப்பயுமே ஒரு பெண்ணு நினச்சா ஆக்கவும் முடியும் அழிக்கவும் முடியும்னு சொல்கிறாங்கல்ல. நாம் வந்து எப்பயுமே பெண்களை ஆக்க மட்டுமே செய்வோம். ஒரு ஒரு வீட்லேயுமே பெண் என்பவள் அவங்க வீட்டில் உள்ள சாமி மாதிரி, அந்த குடும்பத்தையே தூக்கி நிறுத்தக்கூடியவள், தாங்கக்கூடியவள். அதனால் பெண்களை வந்து எப்பயுமே நாம் மதிப்போம், துதிப்போம். Okay, thank you. Next வீடியோவில் சந்திப்போம்.